Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Sri Juta Padakamalam. As the topmost planet within this universe is called Brahmaloka, similarly in the spiritual sky there is the topmost planet which is called Goloka Vrindavan. That is Krishna's place. Krishna is there, but he can expand himself by his different types of energies and by his different types of incarnation. It does not mean <clears throat> that when Krishna was present on this planet, Krishna was absent in Golok Vrindavan. No, it is not like that. Just like I am now present here, I am absent in my apartment. Krishna is not like that. Krishna can be present everywhere, at the same time he can remain in his own abode. That is described in the Brahma Samhita, Goloka eva nivasati akhilatma bhuta. Although he is in his abode, which is known as Goloka Vrindavan, he can expand himself everywhere, and actually he has done it. <clears throat> So we must know how he is expanded, in which way he is in contact with us. That is the science. In Bhagavad Gita, these things are explained. So Krishna is addressed as Param Dham, the resting place of everything. Everything is resting. Krishna also says, Masthani sarvabhutani, everything, material manifestation, is resting on him. Naham teshu avasthita, but I am not there. These contradictory things. Everything is resting on him, but I am not there. But it is not contradictory. It is very simple to understand. Just like all the planets, they are resting on sunshine. But the sun is far away from the planets, some millions of miles away. But resting on the sunshine means resting on the sun. That's a fact. Therefore Krishna says, Masthani sarvabhutani naham teshu avasthita.
ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சா? ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பகவான் தன்னுடைய நிலைப்பாடு என்ன, அதை வந்து இந்த ஸ்லோகத்துல அழகா விளக்கமா கொடுக்குறார். ஏன்னா இந்த உலகம், அதாவது ஜட உலகத்துல மிக உயர்ந்த லோகம் அப்படிங்கிறது பிரம்மலோகம். ஈரேழு 14 உலகம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ பூமிக்கு மேல 7 லோகம் இருக்கு. அதுல உயர்ந்த லோகம் அப்படிங்கிறது பிரம்மலோகம். அதே மாதிரியா ஆன்மீக உலகத்துல மிக உயர்ந்த லோகம் அப்படிங்கிறது கோலோக விருந்தாவனம். ஸோ அங்க வந்து வைகுண்ட லோகம்னு ஒண்ணு இருக்கு, கோலோக விருந்தாவனம்னு ஒண்ணு இருக்கு. அது போக மற்ற நிறைய பிளானட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பகவானுடைய அவதாரங்கள் இருக்கக்கூடிய பல லோகங்கள் அங்க இருக்கு. அதுல உயர்ந்த லோகம் அப்படிங்கிறது கோலோக விருந்தாவனம். அப்ப அவர் பகவான் அங்க கோலோக விருந்தாவனம் இருக்கார். அதே நேரத்துல இங்கே அவதாரம் பண்றார் பிருந்தாவனத்துல, அங்கே கிருஷ்ணர் இருக்கிறார். அப்ப பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் இருக்கும் பொழுது அப்ப அங்க லோகத்துல அவரு இருக்காரா இல்லையா? அதுக்குதான் பிரபுபாதர் அழகா விளக்கம் கொள்றார். பகவான் இங்கேயும் இருக்கிறார், அங்கேயும் இருக்கிறார். அதான் அந்த ஸ்லோகத்தை சொல்றார். மயா ததம் இதம் சர்வம், மயா ததா இதம் சர்வம், நான் எல்லா இடத்திலும் இருக்கின்றேன். அதனாலதான் இங்க வந்து பகவான் எல்லா இடத்திலையும் அவரு விரிவாக இருக்கிறார். இதை புரிந்து கொள்வதற்கு தான் நமக்கு பகவத்கீதை அப்படிங்கிற விஞ்ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா அதனாலதான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்றார், பகவத்கீதையை நாம எல்லாரும் படிக்கணும். பகவத்கீதையை நம்ம படிக்காதனாலதான் நம்மளால எதையும் புரிந்து கொள்ள முடியல. அதனாலதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் புனித நூல் எது? பகவத்கீதை. இதை நாம படிச்சோம்னா தான் பகவானை பத்தி நாம தெரிந்து கொள்ள முடியும். அதுமாதிரி இது வந்து என்னதுன்னா நமக்கு வந்து அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வியே பகவத்கீதை தான். அதனால இங்க சொல்ற இதை புரிந்து கொள்ளணும். நாம எப்படி புரிந்து கொள்ளணும்? பகவான் இந்த லோகத்துல இருக்கிறார், ஆனா அவர் அந்த லோகத்துல எப்படி இருப்பார் அப்படின்னா பகவான் தன்னை விரிவாக்கம் கொள்ள முடியும். எப்படின்னா அவர் தான் பல ரூபங்கள்ல பல அவதாரங்களையும் அவர் தான் எடுக்கிறார். அது பேர் என்னன்னா விபு அம்சம், விபின் அம்சம் சொல்லுவோம். விபு அம்சம்னா கிருஷ்ணரே நேரடியா வர்றது. கிருஷ்ணர், பலராமர், அனிருத்தர், பிரத்யும்னர், நாராயணர், ராமர், நரசிம்மர், இப்படி வர்றதெல்லாம் அவருடைய நேரடி அவதாரங்கள்.
பின்ன பகுதிகள் வந்து நம்ம. இது எல்லாம் அவருடைய சக்தியினுடைய தோற்றங்கள். பகவானுடைய அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி, 3 சக்தி இருக்கு. அதுல அந்தரங்க சக்தி வந்து ஆன்மீக லோகம், பகிரங்க சக்திங்கிறது இந்த ஜடலோகம், தடஸ்த சக்தி அப்படிங்கிறது ஆத்மாக்கள். நாம எல்லாரும் நடுநிலையில இருக்கோம். ஆனா இது எல்லாமே அவருடைய அம்சங்கள் தான், அவருடைய சக்தியில் தான், சக்தியினுடைய தோற்றங்கள். இதை புரிஞ்சு கொள்றதுக்கு தான் இந்த விஞ்ஞானம் தேவை. அதே மாதிரி பகவானுடைய லீலைகள், பகவானுடைய லீலைகளை நாம பார்க்கும்போது இதை நாம புரிந்து கொள்ளலாம். இப்ப உதாரணம் பார்த்தீங்கன்னா, பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அதுக்கு பிரம்ம விபோக நிலையில நம்ம பார்க்கலாம். ஸோ பிரம்மாவுக்கு என்ன வந்துடும், ஒரு தடவை சந்தேகம் வந்துடும், இவர் தான் கடவுளா கிருஷ்ணர், இவர் ஒரு சின்ன பையன், இவர் ஏதோ இங்க மாடு மேய்ச்சிட்டு இருக்கார், அவர் வந்து அந்த கோபியர்களோட விளையாடுறதை பார்த்து அவருக்கு ஒரு நம்பிக்கை குறைஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்ணுவார் பிரம்மா, பகவான் அவரு கோபியர்களோட பசுக்கள் கண்ணுக்குட்டிகள் எல்லாம் கூட்டிட்டு போவார். அப்ப பிரம்மா என்ன செய்வார், கிருஷ்ணனும் பலராமன் தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களையெல்லாம் அவர் தூக்கிட்டு போயிடுவார். இப்ப சொன்னார்ல, பிரம்மலோகத்துக்கு கொண்டு போயிடுறார். அப்ப பிரம்மலோகத்துக்கு கொண்டு போய் அங்க வச்சுட்டார். அப்ப கிருஷ்ணர் பலராமன் எழுந்திரிச்சு பார்க்கும்பொழுது யாரும் இல்லை. அப்ப கிருஷ்ணருக்கு தெரியும், ஏன்னா கிருஷ்ணன் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு, எல்லா இடத்துலயும் அவர் தான் இருக்கிறார். அப்ப அவர் பிரம்மலோகத்திலையும் அவர் தான் இருக்க போறார். அவர் தெரிஞ்சு போச்சு. ஸோ பிரம்மா வந்து இந்த வேலை பண்றார் அப்படின்னு உடனே அப்ப அவர் என்ன பண்றார், அதே கண்ணுக்குட்டி, அதே பசுமாடு, அதே கோபியர்களாகவே தன்னையே விரிவாக்கம் பண்றார். தன்னையவே அவர் என்ன செய்யறார், விரிவாக்கம் பண்றார். விரிவாக்கம் பண்ணி அப்படியே அந்த கோஷ்டிகளை கூட்டிட்டு பிருந்தாவனத்துக்கு போறார். அப்ப பிருந்தாவனத்துக்கு போகும்போது அந்த பெற்றோர்கள் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அவர் அந்த கவர்ச்சி. ஏன்னா அது கிருஷ்ணர் தன்னையே விரிவாக்கம் பண்றார். இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், கிருஷ்ணர்னால எல்லாத்தையும் விரிவாக்கம் பண்ண முடியும். ஆனா கிருஷ்ணர் தனியா இருக்கார். அது அங்கேயே பார்க்கலாம், அங்கேயே கிருஷ்ணர் தனியா இருக்கிறார். எல்லாம் இது எப்படின்னா, இங்க 100 நாளுங்கிறது அவருக்கு ஒரு நாள், 100 நாள் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். அவருக்கு ஒரு நாள், அவர் ஒரு நாள் முடிஞ்சு வெளியே வந்து பார்ப்பாரு பிரம்மா, இதே கோஷ்டி போயிட்டு இருக்கும். அப்ப அவருக்கு என்ன ஆயிடும், ஆகா நம்ம தவறு பண்ணிட்டோம், ஸோ பிரம்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் அவருக்கே தவறு பண்ணிட்டார். அப்புறம் வந்து அவரு பகவான்கிட்ட வந்து சரணடைகிறார். அவர் தான் அந்த பிரம்ம சகிதையை நமக்கு கொடுக்குறார். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கிருஷ்ணர் எல்லா இடத்துலையும் இருக்கார், ஆனா அவர் தனித்தும் இருக்கிறார். அது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுதானே பிரபுபாத நீங்க சொல்றார், மத் சர்வாணி பூதானி நாசங் தேவஸ்வஸ்திதக. எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, நான் அவர்களில் இல்லை. அப்படின்னா எல்லாத்தையும் அவர் இப்ப நம்ம கிட்ட எப்படி இருக்கார்? பரமாத்மா ரூபத்துல இருக்கார். இப்ப நம்ம கிட்ட எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா ரூபத்துல எல்லோருடைய ஹிருதயத்திலும் கிருஷ்ணர் இருக்கார். அவன் சொல்றார், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவஷ்டோ, எல்லோருடைய ஹிருதயத்திலும் நான் தான் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். ஆனா அதே நேரத்துல அவர் எங்கே இருக்கார்? பிருந்தாவனத்திலையும் லீலைகளை பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இது அவருடைய மிகப்பெரிய விசேஷம். ஏன் இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவானுடைய சக்தி எப்படிப்பட்டது? ஏன்னா நாம எல்லாரும் இன்னைக்கு எல்லோரும் பகவானுடைய சக்தியை தான் பார்க்கறாங்களே தவிர பகவானை யாரும் பார்க்கறது இல்லை. அதனாலதான் பிரபா தெளிவாக்கி சொல்றார், எல்லாமே பகவானுடைய சக்தி தான். பகவானுடைய சக்தின்னு சொல்லுவோம் நம்ம இல்லை, அணுவன் இன்றி ஒரு அணுவும் அசையா. இப்ப நாம கையை அசைக்கணும்னா கூட அவருடைய அனுகிரகம் வேணும். இன்னைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர்னால இந்த கையை கூட அசைக்க முடியாம படுத்துப்பான். அது அங்க போய் பார்த்தா தெரியும், அவன் அந்த கையை காலை தூக்கவே முடியாது. இப்ப நம்ம இன்னைக்கு கையை அசைஞ்சிட்டு இருப்போம், காலை தூக்கிட்டு இருப்போம். ஆனா அது நடக்க முடியாதவங்க எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரியில படுத்து கிடப்பான். ஏன்? பகவானுடைய அனுகிரகம் இல்லை, அவ்வளவுதான். அதான் சொன்ன, அவன் இன்றி ஒரு அனுபவம் அசையா. இப்ப பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனா நாம எல்லாரும் இன்னைக்கு உலகம் எல்லாம் சக்தியை மட்டும் பார்க்குது. ஆனா அந்த சக்தி யார்கிட்ட வந்தது அப்படிங்கிறது தெரியல. அதனாலதான் இங்க பிரபுபாதர் சொல்றார், பகவானுடைய சக்தி எல்லையற்றது, ஆனா அதே நேரத்துல பகவான் தனித்தும் உள்ளார். அதனாலதான் பிரபுபாதர் வந்து நாம யாரை புரிந்து கொள்ள முயற்சிக்கணும்? கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதுக்கு தான் நல்ல உதாரணம் கொடுக்குறார். சூரியன் எல்லா பிரபஞ்சங்களையும் அதனோட ஒளி இருக்கு. ஆனா சூரியன் தனியா இருக்கு, சூரியன் கிரகம் அண்டம் தனியா இருக்கு. அதே பகவான் எல்லா கிரகங்களையும் எல்லா பிரபஞ்சங்களையும் அவருடைய சக்தி மூலமா ஓடி இருக்கிறார். ஆனால் பகவான் தனியாக இருக்கிறார். இப்ப நாம இதை எப்படி புரிந்து கொள்ளலாம்னா பக்தியினாலதான் புரிந்து கொள்ள முடியுங்கிறார். நாம எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதனாலதான் பிரபுபாதர் வந்து சொல்றார், நம்மளை பக்தனாக மாறுங்கிறார். பக்தியினாலதான் என்ன சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பிரேமேஞ்சன சுரித பக்தி விலோச்சன சந்த சதைவ ஹிருதய சூரியகந்தி பரமபுருஷ பகவான் மீது திவ்ய அன்பினை வளர்த்தவர்கள், திவ்ய அன்பினை வளர்த்தவர்கள் அவர்களால் மட்டும்தான் பகவானை புரிந்து கொள்ளும். இன்னைக்கு எல்லோரும் பகவானுடைய சக்தியை தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் அவரை புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாம் அதுக்குள்ள அடக்கம். நீங்க போய் தனித்தனியா எதையும் பார்க்கணும் அவசியமே இல்லை. அதனால பிரபுபாத் சொல்றார், சிம்பிளி நீங்க வந்து கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும். ரொம்ப கஷ்டம்தான், சாதாரணமா எல்லாருமே புரிந்து கொள்ள முடியாது. ஆனா எப்ப புரிந்து கொள்ள முடியும்? கிருஷ்ணன் மேலே முழு நம்பிக்கை வச்சு, சாதனை பக்தி வச்சு, அவரோட அன்பால நாம சேவை செய்யும் பொழுது கிருஷ்ணர் மூலமாக, கிருஷ்ணர் தான் அவர் தன்னை புரிந்து கொள்ள வைப்பார். அதனால நீங்க சொல்ற, கிருஷ்ணர் மீது யாரு அன்பு வைத்து சேவை செய்கிறார்களோ அவர்களாலே மட்டுமே தான் இதை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா எல்லாரும் ஏதோ வர்றோம் போறோம். பகவானுடைய சக்திகள் லட்சம் கோடி கோடி இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு நமக்கு நேரமே கிடையாது. ஆனா எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்துடலாம். யார? கிருஷ்ணரை. அதனாலதான் பிரபுபாத் சொல்றார், simply surrender Krishna, simply surrender Krishna. ரொம்ப அழகா சொல்றார். அதை எப்ப செய்யறோம்? கலியுகத்துல ரொம்ப சுலபம். சாண்ட் ஹரே கிருஷ்ணா. அதனால பிரபு சிம்பிளி சாண்ட் ஹரே கிருஷ்ணா. நீங்க ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபம் பண்ணா போதும். கலியுகத்தை ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்கல. சைத்தன்ய மகாபிரபு பகவானை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப சுலபமான வழி நம்ம கொடுத்திருக்கார். பகவானை புரிந்து கொள்வதற்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இங்கே அது சொல்ற கிருஷ்ண நாமாதி, அத கிருஷ்ண நாமாவதி, கிருஷ்ணனுடைய நாமம், கிருஷ்ணனுடைய நாமம். ஏன்னா அவருடைய நாமத்துக்கும் ரூபத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. எந்தவித அபராதமும் இல்லாம நாம கிருஷ்ணனுடைய நாமத்தை நாம ஜெபம் பண்ணும் பொழுதுதான் இங்க சொல்லக்கூடிய பகவானுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப நாம இந்த பகவத்கீதையை புரிஞ்சு கொள்றோம், பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம். இதே பகவத்கீதையை நாம எல்லோருக்கும் விநியோகம் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா இப்ப சொன்ன முடியாது, இப்ப பகவத்கீதை கிருஷ்ணரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பகவத்கீதை தான் நமக்கு முக்கியம். பகவத்கீதையில தான் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பகவத்கீதையை படிக்கானேன்னா யாருனாலையும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ புரியலைன்னா இந்த பிறவியே வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு நல்ல வாய்ப்பு தான் இந்த புத்தக விநியோகம். அதனால பக்தர்கள் எல்லோரும் புத்தகங்களை நிறையா விநியோகம் பண்ணுங்க, வாங்குங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய அனைவரும் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நம்ம தான் போய் கொடுக்கணும். அதே மாதிரி ஸ்கூலு, காலேஜு, எங்கெங்க இதெல்லாம் செய்யறோமோ நம்மளுடைய நேரத்தை இதுக்காண்டி பயன்படுத்திக்கிங்க. இப்போ இன்னைக்கு சண்டே அன்னைக்கு எல்லாம் அட்லீஸ்ட் ஒரு உறவினரோ ஒரு நண்பரோ வீட்டுக்கு போங்க, உட்காருங்க, பேசுங்க, பகவத்கீதையை கொடுங்க. ஏன்னா நேரம்ங்கிறது நமக்கு ஷார்ட், அதை பயன்படுத்தி கொள்வது நம்ம கையில இருக்கு. அதனால பக்தர்கள் இந்த புத்தக விநியோகத்துல கலந்து கொண்டு நிறைய பிரபுபாதருடைய புத்தகங்கள், பகவத்கீதையை நம்ம எல்லாரும் விநியோகம் பண்ணலாம். என்ன சொன்னேன், சாஸ்திர தானம் இதுக்குள்ளேயே உன்னதமான தானம் சாஸ்திரம். அதுக்கு வந்து அளவில்லா பலன்களை பகவான் கொடுக்குறார். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் போது நாம் எல்லாரும் அதை பயன்படுத்திக்கலாம்.